இந்திய பொருளாதாரம் வீழ்ந்துவிட்டது என்ற உண்மையை அமெரிக்க அதிபர் டிரம்ப் கூறியிருப்பதாக ராகுல் காந்தி கருத்து. கிராமங்களில் தொழில் நடத்துவோர் உள்ளாட்சி அமைப்புகளிடம் உரிமம் பெற வேண்டும் என்ற தமிழக அரசின் ஆணை ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தகவல். திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கு நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் வரவேண்டுமென நடிகை குஷ்பு அழைப்பு. தென்காசியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் சந்தையில் கடை ஒதுக்க கோரி 100க்கும் மேற்பட்ட வணிகர்கள் கடையடைப்பு போராட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் வணிகர் வீட்டில் திருமண அழைப்புதழ் வைப்பது போல நடித்து 40 பவுன் கொள்ளை, காவல்துறை விசாரணை. கோவை மாநகராட்சி கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அடிப்படை வசதிகள் கோரி பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் சாலையில் சண்டையிட்டுக் கொண்ட கோவில் காளைகள் கோசாலை அமைத்திட சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. புவி வெப்பமயமாதல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கும்பகோணத்தில் ஊர்வலம், நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பங்கேற்பு. திருப்பெரும்புதூர் அருகே நகைக்காக மூதாட்டியை கொன்ற வழக்கில் சரிதா என்பவருக்கு 31 ஆண்டு சிறை, கணவருக்கு 7 ஆண்டு தண்டனை. உதகை அரசு மருத்துவமனையில் மின்கல ஊர்தி சேவை தொடக்கம். செங்குத்தான பாதையில் நடக்க சிரமப்பட்ட நோயாளிகள் நிம்மதி.